Hi friends, welcome to Jaya's Garden. Evening அப்படியே மாடிக்கு வந்தாச்சுங்க. ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நமக்கு வந்து நிறைய பேர் வந்து கட்டிங்ஸ் விதைகள்லாம் அனுப்பியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லாமலே இருக்கேன். இங்கே பாருங்கள், எலும்பொட்டி ரெண்டு இடத்துல தளிர் வந்திருக்கா. இதை அனுப்புனவங்க ஜெசிமா பானு அப்படிங்கிற சிஸ்டர் நமக்கு அனுப்பியிருக்காங்க. எலும்பொட்டி ஒரு தடவை அனுப்பி விட்டாங்க. அடுத்து திருப்பி ஒரு தடவை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது எப்படி வரும்னு தெரியல, இப்படி இருக்காங்க. பார்க்கலாம் வராங்களான்னு சொல்லிட்டு. இது வந்து முருகுட்டி இன்றைக்கி தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்காங்க. அது வச்சு 2-3 நாள் ஆச்சு. இதுவுமே வந்து ரெண்டுமே ஜெசிமா பானு சிஸ்டர் தான் அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து தென்காசிலேருந்து உமா சிஸ்டர் வந்து நமக்கு மரத்தக்காளி அப்புறம் நெய் மிளகாய், அது ரெண்டும் தான் எனக்கு என்னன்னு தெரியுது. ஏன்னா அது கால் பண்ணி சொன்னாங்க. இன்னொன்று என்னன்னு தெரில. ஸோ 3 விதைகள் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழரசிங்கிற சிஸ்டர் வந்து விளாமிச்சை அதோட கட்டிங்ஸ் 2 இருந்தது. 5 ருபீஸ் கவரில் தான் அனுப்புனாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, ஒரு இது வந்து அப்படியே அது வம்பா போயிடுச்சு. ஒன்று தான், அதுவும் பாதி தான் நல்லாயிருக்கு. ஸோ அந்த பாதியே நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வச்சுட்டு, இந்த பார்த்தீங்களா, இது பாதிக்கு மேலே டேமேஜ் ஆகிடுச்சு. கீழே மட்டும்தான் நல்லாயிருக்கு. இன்னொரு இது ஒரு மாதிரி வாடி ஒன்றுமே ஆகாது, ரொம்ப போயிடுச்சு. ஸோ ஆனால் பாதி இருக்கிறனால இது எப்படி பிக்கவாகி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுருக்கேன். இவங்க 3 பேரும் நம்மக்கிட்ட எதுவுமே வாங்கிக்காமல் 5 ருபீஸ் கவரில் அவங்களே அனுப்பி கொடுத்தாங்க. ரொம்ப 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 நன்றி. அப்புறம் ஒரு சில பேருக்கு வந்து நானே வந்து கவர் அனுப்பிடுறது, அனுப்பி அவங்கக்கிட்ட வாங்குறேன். பட் அப்படி கவர் அனுப்பி வாங்குறப்ப என்ன ஆகுதுன்னா, எந்த யார்கிட்ட இருந்து வந்ததுன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு எகிப்து கீரையும் மயில் மாணிக்கமும் அனுப்பியிருக்காங்க. ரெட் கலர் மயில் மாணிக்கம். நம்மகிட்ட பிங்க்கு தான் இருக்குது, அதனால் ரெட்டு கேட்டோம். பிங்க்குமே இன்னும் ஒரு மாதிரி வாடிக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் அவங்களுக்கும் நன்றி சொல்லிடுறேன் இந்த நேரத்தில். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து நமக்கு ப்ளூ கலர் சங்குப்பூ விதைகள் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அவங்க பேரை வந்து சதீஷ் ஃப்ரெண்டுன்னே போட்டு வச்சுருக்கேன். அந்த தம்பி வந்து நமக்கு கொஞ்சம் விதைகள் அனுப்பி கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்ட பாகற்காய், புடலங்காய், அப்படி ஒரு சில ஒரு 4-5 விதைகள் அனுப்பி கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒரு 10 நாளாக 15 நாளாக இதெல்லாமே நமக்கு வந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து இவங்களுக்கு thanks வீடியோவே போடவே இல்லை. எனக்கு வந்து நேரம் இல்லை, கொஞ்சம் எக்ஸாம் டைம் பிஸி ஆகிட்டேன்னா எதுவுமே போட முடியல, மனசே சரியில்லை. அதாவது உடனே உடனே அதை போட்டோம் அப்படின்னா என்ன விதை யார் கொடுத்தாங்கன்னு கரெக்டாக அதை காமிச்சு போடுவேன். இப்போ அப்படி போட முடியலை. ஆனாலும் அவங்கள எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தாங்கங்கிறத நம்ம சொல்லியே ஆகணுங்கிறதுனால நான் ஓடோடி வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. மஞ்சள் கனகாமரம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ நமக்கு கட்டிங்ஸு விதைகள் எல்லாம் அனுப்பி தந்திருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. பாய், சியோ.